யார் முதலில்? முதல் வாக்கியத்தை வாசிங்க. இதில் எந்த ஒரே சொல் இரண்டு பொருள் தருது? ஆ, அதற்குரிய சரியான படங்களை போய் வைங்க பார்ப்போம். ம், இப்போ வாசிங்க. Very good. ம், அடுத்து இரண்டாவது வாக்கியம். இதில் எந்த ஒரே சொல் இரண்டு பொருள் தருது? மாலை. ஆ, அதற்குரிய படங்களை வைங்க. ஆ, இப்போ ரீட் பண்ணுங்க. Very good. ஆ, இப்போ மூன்றாவது வாக்கியம் வாசிங்க. இதில் எந்த ஒரே சொல் இரண்டு பொருள் தருது? படி. ஆ, அதற்குரிய படங்கள் வைங்க. ஆ, இப்போ ரீட் பண்ணுங்க. Very good. ஆ, clap பண்ணுங்க.